ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய ஸ்பெஷல் வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய வியாழக்கிழமை அஷ்டம திதியானது வருது. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமியானது மிகவும் சக்தி வாய்ந்த அஷ்டமி, தேய்பிறையில் வரக்கூடிய ஸ்பெஷல் அஷ்டமி. இந்த அஷ்டமியை முன்னிட்டு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வழிபாடுகள் நாம் செய்யலாம். அதில் ஒரு ஒன் ஆஃப் the Bhairavar வழிபாடு பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஆண்டு பிறந்து வரக்கூடிய முதல் அஷ்டமி, அதனால் இது சாதாரண அஷ்டமி கிடையாது. அதுவும் இன்றைய நாள் வரக்கூடிய அஷ்டமி வியாழக்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி, அதனால் இது குரு அஷ்டமியாக கணக்கிடப்படுது. இந்த குரு அஷ்டமியில நாம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவோடு சேர்த்து பைரவர் வழிபாடு இன்றைய நாள் கட்டாயம் நாம செய்தாகணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் அத்தனை பேருக்கும் பணமழை நிறைய உண்டு. திருப்பி கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய கடனையும் திருப்பி கொடுக்க வேண்டும்னு நினைக்கிறவங்களா இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே போதும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது ரொம்ப ஈஸியாகவும் ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இன்றைய நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வெறும் ஒரே ஒரு முறை செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். பொதுவாக ஒரு மனிதனாக பிறந்த நாம நிம்மதியாக வாழ்வதற்கு அந்த காலத்தில் உணவு, உடை, இருக்க ஒரு இடம் மட்டும் இருந்தால் போதும் என்றும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படியெல்லாம் நம்மளால் இருக்க முடியுதான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் இருக்க முடியல. எல்லாவற்றையும் இயந்திரமாக ஆக்கப்பட்ட இந்த காலத்தில் இவை மூன்றும் இருந்தால் மட்டும் நிம்மதி வந்து நமக்கு கிடைக்கிறது கிடையாது. நம்ம அன்றாட தேவைக்கு செலவாகக்கூடிய பணம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் செல்கிறது. இதை தவிர ஒரு நாளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணத்துடைய மதிப்பும் குறையல, பணத்துடைய தேவையே நமக்கு குறையல. ஒவ்வொரு நாளும் பணத்துடைய தேவை அதிகமாயிட்டே போதோ தவிர கம்மியாகலை. அப்படி நாம் அன்றாட தேவைக்கு வாங்கக்கூடிய பணம் தான் கடனாக நம்ம பின்னையே வந்துட்டுருக்கு. அதே பின்னையே வந்துட்டு இருக்குன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த கடன்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. எவ்வளவு தான் அந்த கடனை அடைக்க நாம் முற்பட்டாலும் ஒரு சில நேரம் அதை முடியாமல் போய் அதற்கு காரணம் கூட தெரியாமல் நம்ம சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப மோசமாகுது.
இப்படியெல்லாம் பல பேர் வந்து இப்போ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இப்படி நம்ம அனைவரும் கடன் வாங்கியாவது கஷ்டப்படும் போது அந்த கடனை அடைப்பதற்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் தேவைப்படுது. அதே போல் நம்ம அனைவரும் கடன் வாங்கியாவது சொகுச வாழ்க்கை வாழலாம் என நினைத்து கடன் வாங்குறவங்க நிறைய பேர் இருப்போம். அந்த மாதிரி யோசனையில் இருக்கிறவங்க தயவு செய்து அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாது. ஏதோ ஒரு அவசர தேவையாக இருந்தால் மட்டும் கடனை வாங்கி நீங்கள் இது பண்ணணும். அதுக்கு கடனை வாங்கி நீங்கள் இது பண்ணாவே கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு சொகுசு வாழ்க்கைக்கெல்லாம் கடன் வாங்குறது தயவு செய்து பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு இந்த மாதிரி தான் கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கடன் வாங்குறது திரும்பி செலுத்துவதற்கு நம்மளால் முடியாமல் போகக்கூடிய வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்குது. இப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஒரு சில பரிகாரங்களை நாம் செய்யும்போது அடைக்க முடியாத கடனும் அடைத்துவிடு என பரிகாரம் வந்து சொல்லப்படுது. இது நாம் முன்னோர்கள் செய்து பலனடைஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க பலனடைஞ்ச பலனை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அப்படி இன்றைய நாள் என்ன பரிகாரம் செய்யணும், அதுவும் இன்றைய நாள் காலபைரவரை எப்படி வணங்க வேண்டும் என்பதை பற்றி முழுசாக நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்துட்டோம் இனி நமக்கு கடன் அடைஞ்சிடும் அப்படின்ட்டு சும்மா இருக்காமல் கடன் மேற்கொண்டு வாங்காமல் வாங்கின கடனை அடைத்திருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்வில் சீக்கிரம் எல்லாமே வந்து சரியாகும். அந்த நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே வந்து செய்து பாருங்க. வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சிவனுடைய அவதாரமாக விளங்கக்கூடிய காலபைரவருக்கு தான் இந்த பரிகாரம் இன்றைய நாள் நாம செய்ய போறோம். சிவனுடைய ருத்ர அவதாரமாக விளங்குபவர் தான் காலபைரவர். பொதுவாக காலபைரவருடைய பரிகாரங்கள் அனைத்தும் தேய்பிறை அஷ்டமியில் தான் செய்யப்படுகிறது. இப்படி நாமும் மாதாந்திர தினத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி என்று அவர் வழிபட்டு பரிகாரத்தை செய்தால் நாம வேண்டிக் கொண்டதனை விட கைமேல் பலன் தந்து நமக்கு அருள் புரிவார் என்று சொல்லப்படுது. அதை தான் இன்றைய நாள் நாம செய்ய போறோம். பொதுவாக தேய்பிறையில பரிகாரம் செய்தால் நம் கஷ்டங்கள் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. தேய்பிறையில பரிகாரம் செய்யக்கூடிய பொழுது நம்ம கஷ்டங்களும் தேய்ந்து கொண்டே போய்விடும் என நம்பப்படுகிறது. ஆனால் நாம் கடனை அடைப்பதற்கு காலபைரவருக்கு செய்யக்கூடிய பரிகாரமானது நாள் கிழமை என பார்த்து செய்ய தேவையில்லை. நமக்கு தோணக்கூடிய அந்த மாதத்துல காலபைரவரை மனதார வழிபட்டு பரிகாரத்தை வந்து செய்யலாம். அப்படி இந்த நாள் இன்னைக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. அதனால இன்றைய நாள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடனை அடைக்கக்கூடிய பரிகாரம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரமானது காலபைரவர் மூலதெய்வமாக இருக்கக்கூடிய கோவிலில் செய்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
உங்களுடைய ஊர்களில் பக்கத்தில் என்ன காலபைரவர் கோவில் இருக்கோ அந்த காலபைரவர் கோவிலுக்கு போங்க. சிவனாலயத்தில் இருக்கக்கூடிய காலபைரவருக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம், தப்பு கிடையாது. இந்த பரிகாரம் செய்வதற்கு காலபைரவர் முன் 6 நெய் தீபங்கள் நமக்கு ஏற்றுவதற்கு விளக்குகள், நெய் எல்லாமே தேவைப்படும். அதனால் 6 அகல் விளக்குகள், 6 திரி, அந்த 6 விளக்குக்கு தேவையான நெய் எல்லாத்தையுமே வீட்டில் இருந்து கொண்டு போயிருங்க. கொண்டு போன இதை எல்லாத்தையுமே வந்து நெய் தீபங்களாக ரெடி பண்ணி அதை வந்து காலபைரவருடைய காலடியில் வந்து ஏற்றுங்க. காலடியில்னா அவருடைய இதுக்கு முன்னாடி, கருவறைக்கு முன்னாடி ஏற்றுங்க. ஸோ காலபைரவருடைய கருவறைக்கு முன்னாடி 6 அகல் தீபங்களையும் நெய் ஊற்றி ஏற்றி கொள்ளுங்க. அதுக்கு பின்னாடி அவருடைய காலடியில் ஒரு கைப்பிடி அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முந்திரி பருப்பை வைத்து கொள்ளுங்க. முந்திரி பருப்பை மட்டும்தான் வைக்கணும், வேற பருப்பு வைக்கக்கூடாது. ஸோ முந்திரி பருப்பு வைத்து 6 நெய் தீபம் ஏற்றி நம்மளுடைய கடன் அடைய வேண்டும் என்று மனதார கால பைரவரை பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்க. அவ்வளவுதாங்க. இதன் பிறகு கால பைரவருக்கு இந்த பரிகாரம் செய்தது முடிச்சதுக்கு பின்னாடி 6 முறை அவரை சுற்றி வலம் வாருங்க. அவரை சுற்றி வலம் வரும் பொழுது கூட மனதில் உங்கள் வேண்டுதலை வேண்டிக் கொண்டே சுற்றுங்க. பின் அவரது அவருடைய காலடியில் வைத்திருக்கக்கூடிய முந்திரி பருப்பினை ஆலயத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதமாக வழங்குங்க. அவ்வளவுதாங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இன்றைய நாள் நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைய நாள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்குள்ள மனதார உணர முடியும். உங்கள் கடன் அடைவதற்கான வழியையும் அதற்கு தேவையான பணத்தையும் அந்த காலபைரவரே உங்களுக்கு உருவாக்கி தருவார். எனவே நீங்களும் காலபைரவரை வழிபட்டு உங்கள் கடனை அடைத்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் செய்திடுங்க. நம்பிக்கை இருந்ததுன்னா இதை செய்து பாருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது வரைக்கும் எவ்வளவோ நீங்கள் கடன் அடைவதற்கு முயற்சி செய்திருப்பீங்க. ஆனால் அத்தனை முயற்சிகளுக்கும் பலன் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இன்றைய நாளை வந்து தவற விடாமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அதே போல் நிறைய பேர் பைரவரை வந்து ராகு கால நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. அது கரெக்டு தான், அந்த நேரம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் நமக்கு அந்த நேரம் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது. காரணம் என்னன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுக்கவே உங்களுக்கு அஷ்டம திதி தான். அஷ்டமி அப்படின்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் வந்து பயப்படுறோம். நல்ல காரியம் செய்யக்கூடாது, இந்த நாள் மோசமான நாள், ஏன்னா இந்த நாள் வந்து ரொம்பவே வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து நிறைய தெய்வங்கள் பட்டிருக்கிறாங்க அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே அஷ்டமிங்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு நாள் நமக்கு கிடைக்கிறது வரும். அந்த வரத்தை வந்து தெய்வம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் அந்த வரத்தெல்லாம் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதனால் இந்த நாள் முழுக்கவே வந்து பைரவருக்கு உகந்த நாள். அதனால் இன்றைய நாள் முழுக்கவே பைரவர் வழிபாடு தாராளமாக செய்து கொள்ளலாம். மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னைக்கு இந்த வீடியோவில் கடன் அடைப்பதற்கான இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிட்டது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் பார்த்து அவங்களும் அவங்களோட வீட்டில் ஏதாவது கஷ்டம்லாம் இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்களும் லைஃப்பில் வந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.